Heart attack இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கிற லேட்டஸ்ட்டாக ஒரு டெஸ்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த டெஸ்ட். ட்ரோபோனின் ஐ அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு cardiac marker. Myocardial injury, ischemia அதெல்லாம் வரும்போது இது பாசிட்டிவ்னு வரும். இந்த ட்ரோபோனின் ஐ டெஸ்ட் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு heartattack இருக்குது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் இசிஜி எடுத்து பார்ப்பாங்க, அது டவுட்ஃபுல்லாக இருக்கும், heartattack இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. எக்கோ எடுத்து பாருங்க, ஆன்ஜியோ எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பயப்படுவாங்க, அதெல்லாம் ரொம்ப செலவாகுமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு குழப்பத்திலே இருப்பாங்க. இனிமேல் அந்த குழப்பமே வேண்டியதில்லை. ட்ரோபோனின் ஐ பாசிட்டிவ் அப்படின்னா நமக்கு heartattack இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்கோ கார்டியோகிராம் எடுத்து பார்க்கணும், சிடி ஆன்ஜியோகிராம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா பெரிய பெரிய சிட்டிஸ்க்கு தான் போக முடியும். சின்ன சின்ன கிராமத்துலலாம் அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. சின்ன சின்ன கிராமத்துல இசிஜி இருந்தாலுமே அதை ரீட் பண்றதுக்கு ஒரு குவாலிஃபைட் பர்சன் வேணும். பேசிக் லேப் செட்டப் வச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன லேப்ல கூட இந்த டெஸ்ட் ரன் பண்ண முடியும். சிங்கிள் லைன் வந்துச்சுன்னா நெகட்டிவ், டபுள் லைன் வந்துச்சுன்னா பாசிட்டிவ். ரொம்ப ஈஸியா இன்டர்பிரேட் பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜும் தேவையில்லை. முக்கியமான லைஃப் சேவிங் டெசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள பரிசோதனை, அட் the same time ரொம்ப விலையும் குறைவாக இருக்கக்கூடிய பரிசோதனை, ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பரிசோதனை. எல்லா லேப்ஸ்லையுமே இந்த டெஸ்ட்டை வாங்கி வச்சுக்கணும்.